யாழ் மாவட்ட வாக்குச்சாவடிகளுக்கான வாக்குப்பெட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் ஆரம்பம். வடக்கு மாகாணத்தில் நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டுள்ள 32,000 வீட்டுத் திட்டத்திற்கான நிதி மூலத்திற்கு அங்கீகாரம். அமெரிக்கா புறப்பட்டார் பசில். இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் கண்டுகொள்ளாத தமிழ்நாட்டின் அகதிகள். யாழில் 45 தேர்தல் முறைப்பாடுகள் பதிவு. குருந்தூர் மலை குளத்திற்கு அருகில் தீப்பரவல். தேர்தல் பணிகளிலிருந்து நீக்கப்பட்ட அரசு அதிகாரிகள், வெளியான தகவல். கொழும்பில் பிரபல ஹோட்டல்களில் குவிந்துள்ள வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்கள். மற்றொரு பாடசாலையிலும் கசிந்துள்ள புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள். அரசியல் தலைமை மக்கள் தீர்மானங்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். கரு ஜெயசூரிய வாக்குப்பதிவுக்கு முன் வேண்டுகோள். இலங்கையின் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்காக நாளை இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்காக யாழ் மாவட்ட வாக்கெண்ணும் நிலையமான யாழ்ப்பாண மத்திய கல்லூரியிலிருந்து அனைத்து வாக்குச்சாவடிகளுக்குமான வாக்குப்பட்டிகள் எடுத்துச் செல்லும் பணிகள் இன்று காலை 8 மணியிலிருந்து ஆரம்பமானது. யாழ் மாவட்டத்தில் 511 வாக்களிப்பு நிலையங்களில் 4,92,280 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள் அரசு ஊழியர்களின் பங்களிப்பில் போலீஸ் பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்படுகின்றன. நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு மற்றும் எழுவைதீவு பகுதிகளில் வாக்குப்பட்டிகளை எடுத்துச் செல்ல போக்குவரத்து ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் கண்காணிப்பாளர்களும் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதனை காணக்கூடியதாக உள்ளதுடன் அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்குடன் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
நாளை சனிக்கிழமை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு இன்று காலை 8:30 மணிக்கு வாக்குப்பட்டிகள் உரிய வாக்களிப்பு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது தொடர்ச்சியாக ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டு அனைத்து வாக்கு பெட்டிகளும் 511 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் இன்று அனுப்பி வைக்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இன்று அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களிலே பயிற்சி வகுப்புகள், பயிற்சி செயலமர்வுகள் நடைபெற்று அதைத் தொடர்ந்து நாளை காலையிலே 7 மணிக்கு அந்த வாக்களிப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டு சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்கள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தீவு பகுதிகளான நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைதீவு, எழுவைதீவு பிரதேசங்களுக்கு கடல் மார்க்கமாக வாக்குப்பட்டிகளும் செல்வதற்குரிய ஏற்பாடுகள் ஒழுங்குபடுத்தப்பட்டு கடற்படையினர் தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். வாக்களிப்பு நிறைவு பெற்றது. நெடுந்தீவு பிரதேசத்திலிருந்து உலங்கு வானூர்தி மூலம் வாக்குப்பட்டி மீள யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு எடுத்து வரக்கூடிய ஏற்பாடுகளும் எங்களால் மேற்கொள்ளப்பட்டு சிறப்பாக போலீசாருடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய பங்களிப்போடு இன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் யாவும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. உத்தியோகத்தர்கள் அந்தந்த செயற்பாடுகளை உரிய முறையிலே மேற்கொண்டு தேர்தலுக்கு அனைவரும் சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு வழங்கி வருவதாலே நாளை நடைபெறவிருக்கிற தேர்தலுக்குரிய ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்காக வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை காவல்துறை பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை 7 மணி முதல் 4 மணி வரை இடம்பெறவுள்ளது. இதன் அடிப்படையில் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 வாக்காளர்கள் வாக்களிப்பதற்காக 137 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை 7 மணி முதல் வாக்களிப்பு நிலையங்களுக்கு காவல்துறை பாதுகாப்புடன் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்திலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களிற்கு காவல்துறையினரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டது. மேலும் முல்லைத்தீவில் 89,889 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதுடன் தேர்தல் கடமைகளுக்காக காவல்துறையினர் உட்பட 2000த்திற்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை திருகோணமலையில் மொத்தமாக 318 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலானது நாளை இடம்பெறவுள்ள நிலையில் வாக்குச்சாவடிகளுக்கான வாக்குப்பெட்டிகள் பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் குறித்த வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு இன்று அனுப்பி வைக்கப்பட்டன. இதன் அடிப்படையில் திருகோணமலை மாவட்டத்தில் குறித்த வாக்குப்பெட்டிகளானது திருகோணமலை விபுலானந்தா கல்லூரியில் வைத்து விநியோக நடவடிக்கை இடம்பெற்றது. மொத்தமாக 318 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பெட்டிகள் அனுப்பி வைக்கப்பட்டதுடன் மொத்தமாக திருகோணமலை மாவட்டத்தில் 3,15,925 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் நாளை காலை இடம்பெறவுள்ளது. இதன் அடிப்படையில் மன்னார் மாவட்டத்தில் 98 வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலையங்களுக்கு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் இன்று காலை 9 மணி முதல் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தின் வாக்கெண்ணும் மத்திய நிலையமாக செயற்பட்டு வரும் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து குறித்த வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் வாக்களிப்பு நிலையங்களுக்கு காவல்துறையினரின் பாதுகாப்புடன் பேருந்துகளின் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. மேலும் மன்னார் மாவட்டத்தில் 90,607 வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாணத்தில் சன்பவர் குழுமத்தினால் நிர்மாணிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள 32,000 வீடுகளுக்கான நிதி மூலத்திற்குரிய அங்கீகாரம் கிடைத்துள்ளது. ஆஸ்திரேலியாவை தளமாக கொண்ட வங்கியொன்றின் ஊடாக இந்த திட்டத்திற்கான நிதி வழங்கப்பட உள்ளது. தலா 50 லட்சம் ரூபாய் செலவில் முற்றுமுழுதாக இலவசமாக பயனாளர்களுக்கு இந்த வீடுகள் நிர்மாணித்து கொடுக்கப்பட உள்ளன. வீட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ள சன்பவர் குழுமத்தினால் சுமார் 4000 ஏக்கர் காணியில் சூரிய மின்கல பூங்கா நிர்மாணிக்கப்பட உள்ளது. இதற்கான முழுமையான காணி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. இதேவேளை சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை கடன் விடுவிப்பு தொடர்பான சான்றுபடுத்தல் பெறப்பட உள்ளது. இந்த இரண்டு செயற்பாடுகளும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் இலவச வீட்டு திட்டத்திற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன.
தலா 50 லட்சம் ரூபாய் செலவில் 32,000 வீடுகள் நிர்மாணிக்கப்பட உள்ளன. வீட்டு நிர்மாண பணிகள் அனைத்தும் சன்பவர் குழுமத்தினால் முன்னெடுக்கப்பட உள்ளன. வீடு முழுமையாக நிர்மாணிக்கப்பட்டதன் பின்னரே பயனாளர்களிடம் கையளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்குரிய முன்மொழிவிற்கான அனைத்து அனுமதிகளும் பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு இன்று காலை சென்றதாக விமான நிலையத்திற்கு பொறுப்பான அதிகாரி உறுதிப்படுத்தினார். இன்று அதிகாலை 3:05 மணிக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸின் EK 649 விமானத்தில் பசில் ராஜபக்ச துபாய்க்கு சென்றுள்ளார். இந்த விமானத்தை அணுகுவதற்காக அவர் 206 அமெரிக்க டாலர்களை செலுத்தி கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அமைந்துள்ள ஹோல்டு ரோட் முனையத்தில் வசதியை பெற்றுள்ளார். பசில் ராஜபக்ச துபாய் சென்று அங்கிருந்து அமெரிக்கா செல்வார் என்றும், அமெரிக்கா செல்வதற்கு அவர் எப்போதும் இந்த விமான பாதையை பயன்படுத்துவார் என்றும் கட்டுநாயக்க விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவித்தன. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் ஒரு நாள் உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பல்வேறு முகாம்களில் வசிக்கும் தமிழ் அகதிகள் மத்தியில் இந்த சூழல் எந்த சலசலப்பையும் ஏற்படுத்தியதாக தெரியவில்லை என்று இந்திய ஊடகங்கள் கூறுகின்றன. அகதிகள் தங்களின் உடனடி மற்றும் அன்றாட பிரச்சினைகளில் அதிக அக்கறை காட்டுவதால் இந்த விஷயத்தில் அதிக அக்கறை காட்டவில்லை என்று கருதப்படுகிறது. இலங்கையில் தேர்தல் இடம்பெற உள்ளது என்பது கூட முகாம்களில் இருக்கும் பலருக்கு தெரியாது. சொல்லப்போனால் இலங்கையின் அரசியல் ரீதியாக என்ன நடக்கிறது என்பது கூட தெரியவில்லை என்று அகதிகளில் சிலர் கூறியுள்ளனர். முகாம்களில் வசிக்கும் அகதிகளில் கணிசமான பகுதியினரான சுமார் 58,000 பேர் இந்திய குடியுரிமைக்கான வேண்டுகோளை விடுத்துள்ளனர். எனவே அவர்களுக்கு இலங்கை விடயங்களை பற்றி அக்கறை இல்லை என கள தகவல்கள் கூறுகின்றன. அதே நேரத்தில் கன்னியாகுமரியில் உள்ள முகாம் ஒன்றில் 40 பேர் சென்னையில் உள்ள இலங்கை துணை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால் வழங்கப்படும் அனைத்து நாட்டிற்கான கடவுச்சீட்டுகளை பெற்றதாக கூறப்படுகிறது. கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதன் மூலம் அவர்கள் இலங்கை பிரஜைகளாக கருதப்படுகின்றனர். எனினும் அவர்களுக்கு இந்த தேர்தலில் வாக்களிக்க வாய்ப்பில்லை. முன்னதாகவே தமது வாக்குரிமையை பயன்படுத்துவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கலாம் என்று அவர்கள் கருத்துரைத்துள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பாக இதுவரை 45 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் அனைத்தும் வன் செயல்கள் அல்லது வன்முறைகளற்ற சட்ட மீறல்களாகவே பதிவாகியுள்ளன. தேர்தல் குறித்தான முறைப்பாடுகளை பதிவு செய்வதற்குரிய தொலைபேசி இலக்கங்கள் எம்மால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே 076 65 35 805, 071 99 96 002, 021 22 12 293 எனும் தொலைபேசி இலக்கங்கள் முறைப்பாடுகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் 071 87 89 516 என்ற வாட்ஸ்அப் இலக்கம் ஊடாகவும் முறைப்பாடுகளை வழங்க முடியும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் தண்டிமுறிப்பு கிராமத்தில் உள்ள குருந்தூர் மலைக்கு அருகில் உள்ள குருந்தூர் குளத்திற்கண்மையில் இன்று தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தில் 2 ஏக்கர் வரையான வயல் நிலங்கள் மற்றும் காய்ந்த மரங்கள் என்பன எரிந்துள்ளன. அத்துடன் வனவள திணைக்களத்திற்கு சொந்தமான காட்டுப்பகுதியிலும் இந்த தீ பரவியுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் தேக்கங்காடுகள் மற்றும் பொதுமக்களின் பனைத்தோட்டங்கள் என்பன தீ வைக்கப்பட்டும் தீ விபத்தினையும் எதிர்கொண்டு வருகின்றமை அண்மை காலத்தில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினர் தீப்பரவல் தொடர்பில் மக்களுக்கான அறிவிப்பினை விடுத்துள்ளார்கள். முல்லைத்தீவில் தற்போது வறட்சியான காலப்பகுதியில் பனைமரங்கள் மற்றும் ஏனைய வளங்களை எரிப்பது போன்று தமது தனிப்பட்ட நோக்கங்களுக்காக சில நபர்களால் வேண்டுமென்றே தீமூட்டப்படும் அபாயகரமான சூழ்நிலையை எதிர்கொண்டு வருகின்றோம். துரதிருஷ்டவசமாக இந்த தீ கட்டுக்கடங்காமல் பரவி மரங்களுக்கு மட்டுமின்றி அருகிலுள்ள கிராமங்களுக்கும் சில வீடுகளுக்கும் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தி அப்பாவி மக்களை பாதிக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வாறான சம்பவங்களை கையாள பிரத்யேகமான தீயணைப்பு படை இல்லை. தீ விபத்துகளை தடுப்பது ஒவ்வொருவரின் பொறுப்பாகும். மேலும் நமது வீடுகளையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க நாம் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அண்மையில் பனைமரங்களுக்கு வீட்டின் உரிமையாளர் தீ வைத்து எரித்த தீயானது மற்ற பகுதிகளுக்கும் கட்டுக்கடங்காமல் பரவியுள்ளது. விழிப்புடன் இருங்கள் மற்றும் எங்கள் பகுதியில் தீயை கட்டுப்படுத்த ஒருவருக்கொருவர் ஆதரவளிக்கவும் என முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு மக்களுக்கான அறிவிப்பினை விடுத்துள்ளது. கொழும்பு கோட்டை மற்றும் யாழ் காங்கேசன்துறை வரை விசேட தொடருந்து சேவை இடம்பெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கமைய கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரை பயணிக்கும் தொடருந்து இன்று முதல் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை சேவையில் ஈடுபட உள்ளது. தொடருந்து திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை 9 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து காலை 10:37க்கு குருநாகலை சென்றடையும். பின்னர் குறித்த தொடருந்து பிற்பகல் 1:30க்கு அனுராதபுரத்தை சென்றடையும். மாலை 4:36க்கு காங்கேசன்துறை அடையும் என தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி 20 மற்றும் 22ஆம் தேதிகளில் பயணத்தை முன்னெடுக்கும். குறித்த தொடருந்து நண்பகல் 12 மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து பிற்பகல் 3:17க்கு அனுராதபுரத்திலிருந்து புறப்படும். மாலை 5:57க்கு குருநாகலிலிருந்து புறப்பட்டு 7:35க்கு பொல்ஹகாவில, குருநாகல், மகவ உள்ளிட்ட தொடருந்து நிலையங்களில் தரித்து நிற்கும் எனவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பணிகளிலிருந்து 9 அரசு அதிகாரிகள் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் செயற்பட்ட 9 அரசு அதிகாரிகளே இவ்வாறு நீக்கப்பட்டதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி MP Sumanasekara தெரிவித்துள்ளார். 19 அரசு அதிகாரிகள் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஊக்குவிப்பதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தேர்தல் சர்ச்சை தீர்வு நிலையத்திற்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதன்படி 9 அதிபர்கள், ஒரு பிரதி அதிபர், 4 ஆசிரியர்கள், ஒரு பொது சுகாதார பரிசோதகர், சமுர்த்தி முகாமையாளர் மற்றும் 3 வைத்தியர்கள் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் பலமுறை மேற்கொண்ட விசாரணைகளின் பின்னர் 19 அதிகாரிகளில் 9 பேர் தேர்தல் கடமைகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தேர்தல் பணியிலிருந்து நீக்கப்பட்டதால் வெற்றிடமான இடத்திற்கு தற்போது அதிகாரிகள் நிரப்பப்பட்டுள்ளதாக ஹம்பாந்தோட்டை மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலில் அதிக வாக்குகளை பெறும் வேட்பாளர் 53 லட்சம் வாக்குகளையும் இரண்டாவது இடத்தை பெறும் வேட்பாளர் 45 லட்சம் வாக்குகளையும் பெறுவார் என அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன்படி இவரிடம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் 4 பிரதான வேட்பாளர்கள் 50% பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது மிகவும் கடினமான நிலையை எட்டியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது போதைப்பொருள் கடத்தல் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபர்கள் நாட்டின் பிரதான வேட்பாளர் ஒருவருக்கு உதவுவதாகவும் அவர்கள் தண்ணீர் மற்றும் உணவுப் பொதிகளை விநியோகிக்க பயன்படுத்தப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. நாளை 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நாட்டின் பிரதான வேட்பாளர்கள் இருவர் மற்றும் அமைச்சர்கள் பலர் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக கொழும்பில் உள்ள பிரபல ஹோட்டல்களில் தங்குவதற்கு தயாராகி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மொனராகல நிகரப்பட்டிய பிரதான பாடசாலையொன்றின் ஆசிரியர் ஒருவர் இந்த வருட புலமை பரிசில் பரீட்சையின் சில கேள்விகளை பரீட்சைக்கு 2 நாட்களுக்கு முன்னர் தனது பயிற்சி வகுப்புகளுக்கு செல்லும் மாணவர்களுக்கும் பாடசாலையின் பிள்ளைகள் குழுவிற்கும் வழங்கியுள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தமது பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டதாக தெரிவித்து பெற்றோர்கள் குழு ஒன்று நேற்று பாடசாலை முன்பாக கல்வி அதிகாரிகளிடம் கையொப்பமிட்டு கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வினாத்தாள்களை முந்தின இரவும் அன்றும் காலையும் தனது பயிற்சி வகுப்பிற்கு செல்லும் மாணவர்களுக்கும் அந்த பாடசாலையைச் சேர்ந்த சில மாணவர்களுக்கும் வழங்கியதன் காரணமாக ஏனைய பிள்ளைகளுக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பாடசாலைக்கு முன்பாக பெற்றோர்கள் பலர் கையொப்பமிட்ட கடிதம் நிகரப்பட்டிய வலய கல்வி பணிப்பாளர், நிகரப்பட்டிய பிரதேசத்திற்கு பொறுப்பான காவல்துறை அத்தியட்சர் ஆகியோருக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் பெற்றோர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் வினாத்தாள் கசிந்த விவகாரம் தொடர்பில் பரீட்சைகள் திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இணைந்து விசாரணைகளை மேற்கொள்ளவுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மக்களின் முடிவுகளை மதிக்கும் பொறுப்புணர்வுள்ள அரசியல் தலைமைத்துவத்தை ஜனாதிபதி வேட்பாளர்களும் அரசியல் கட்சியின் தலைவர்களும் வெளிப்படுத்த வேண்டும் என முன்னாள் சபாநாயகரும் சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவருமான கரு ஜெயசூரிய வேண்டுகோள் விடுத்துள்ளார். அறிக்கையொன்றில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாங்கள் மிக முக்கியமான தேர்தல் ஒன்றை நெருங்கிக் கொண்டிருக்கும் தருணத்தில் அடுத்த 5 வருடத்திற்கு இலங்கை மக்களிற்கு தங்களின் ஜனாதிபதியை தெரிவு செய்யும் வாய்ப்பு இலங்கையின் அனைத்து மக்களிற்கும் கிடைத்துள்ளது. இந்த உரிமையை எவ்வித தலையீடுமின்றி அனைத்து மக்களும் பயன்படுத்த முடியும். இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களை விட கட்சியின் தலைவர்களிற்கு மிக பெரும் பொறுப்புணர்வுள்ளது. மக்களின் முடிவுகளை மதிப்பதே அவர்களின் மிக முக்கிய கடமை. மக்களின் முடிவுகளை மதிப்பது நாட்டின் சட்டங்களையும் சமூக நீதியின் அடிப்படை கொள்கையை மதிப்பது மாத்திரமல்ல, அடிப்படை தார்மீக நாகரிக தராதரங்களை கடைபிடிப்பதுமாகும். அமைதியான வன்முறைகளற்ற தேர்தல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு இலங்கையின் தேர்தல் சமூகம் சமீப காலங்களில் வெளிப்படுத்தியுள்ள அர்ப்பணிப்பை நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இந்த முயற்சிகள் தொடர வேண்டும். இதனை செய்ய தவறினால் இலங்கை பங்களாதேஷ் போன்ற நிலைக்கு தள்ளப்படும் ஆபத்து ஏற்படலாம். சில ஆப்பிரிக்க நாடுகளில் தேர்தலிற்கு பின்னரான வன்முறைகள் அந்த நாட்டிற்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளதை உணர்வதும் அவ்வாறான சூழ்நிலையை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எடுப்பதும் அவசியமாகும். மேலும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் தேசத்திற்கான பெரும் பொறுப்புணர்வை ஏற்றுக்கொள்கின்றார். மாகாண சபை தேர்தல்கள், உள்ளூராட்சி தேர்தல்கள் உரிய முறையில் இடம்பெறுவதை உறுதி செய்வதும் மக்கள் ஜனநாயக நடைமுறைகளில் முழுமையாக ஈடுபடுவதற்கு அனுமதிப்பதும் முக்கியமான விடயங்களில் ஒன்று. மேலும் தனிநபர் ஒருவருக்கு அளவுக்கு அதிகமான அதிகாரங்களை வழங்கும் தற்போதைய நிறைவேற்றதிகார ஜனாதிபதி முறையை நீக்குவதன் மூலம் தற்போதைய தேர்தல் முறையை சீர்திருத்துவதும் அவசியம் என்றுள்ளது.